அனைவருக்கும் வணக்கம். அஷ்டாவதானி என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். அஷ்டாவதானி அப்படின்னா ஒரே நேரத்தில் எட்டு விதமான வேலைகளை பார்க்குறவர்னு அர்த்தம். திரையுலகில் அஷ்டாவதானியாக ஒரே நேரத்தில் எட்டு விதமான வேலைகளை பார்த்த ஒருத்தர் பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். அவர்தான் டி ராஜேந்தர். கதை, வசனம், பாடல்கள், இசை, ஒளிப்பதிவு, எடிட்டிங், டைரக்ஷன், நடிப்புன்னு எட்டு விதமான வேலைகளை அவர் பார்த்துருக்காரு. இது மட்டும் இல்லாமல் பின்னால் வந்து ஒரு பாடகராகவும் தயாரிப்பாளராகவும் இருந்து பத்து விதமான தொழிலை பார்த்தவர் திரு டி ராஜேந்தர். அவருடைய பன்முகத்தன்மையில் ஒரு சிலவற்றை நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். டி ராஜேந்தர் மாயவரத்தை சேர்ந்தவர், எம்ஏ பட்டதாரி. அவருக்கு சின்ன வயசுலேருந்தே சினிமா, பாடல்கள் இதில் தான் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. படத்துக்கு பாட்டு எழுதணும், டைரக்ஷன் பண்ணணும், இதுதான் அவருடைய ஆசை. அதற்கான முயற்சிகள்லாம் நிறைய எடுத்துட்ருக்காரு. பட் வந்து எதுவுமே சக்ஸஸ் ஆகலை. இந்த டைமில் டி ராஜேந்தரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் அவரை பார்த்து பேசுகிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, வடகரைங்கிற ஊரில் இப்ராஹிம்னு ஒருத்தர் இருக்கார், அவருக்கு படம் எடுக்கணுங்கிற ஆசை இருக்குது, நீ அவரை போய் பாரு அப்படிங்கிறாரு. வடகரைங்கிறது வந்து மாயவரத்துலேருந்து ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். ஸோ டி ராஜேந்தர் வடகரைக்கு போகிறாரு. திரு இஎம் இப்ராஹிம் அவரை பார்க்குறாங்க. அவர் ஒரு பண்ணையார். அவரை பார்த்து டி ராஜேந்தர் பேசுகிறாரு, தன்னுடைய ஐடியாஸ் எல்லாம் சொல்கிறாரு. சொன்னோன்னா அவர் வந்து சரி பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ராஜேந்தர் வந்து சலிக்காம டெய்லி போய் அவரை மீட் பண்ணுறாரு. சில சமயம் பஸ்ஸுக்கு காசு இருக்காது. அந்த மாதிரி நேரத்தில் அந்த பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் நடந்தே போவார். போயிட்டு இப்ராஹிம் பார்த்து பேசுவார், அவரோட ஐடியாஸ்லாம் சொல்லுவார், அந்த கதை அவர்கிட்ட இருக்கக்கூடிய கதையை சொல்லுவார், அந்த கதையை தான் எந்த மாதிரி எடுக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லுவார். அதே நேரத்தில் அந்த கதைக்கு ஒரு பாடல்கள்லாம் எழுதி வச்சிருப்பார். அந்த பாடல்கள்லாம் ராகத்தோடு பாடி காட்டுறாரு. இப்படி பண்ணிகிட்டே இருக்காரு. பட் அவர்கிட்டேருந்து வந்து ஒரு பாசிட்டிவான ரிப்ளையே வரல. ஒரு டைம் வந்து டி ராஜேந்தர் ரொம்ப வெக்ஸ் ஆகிடுறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் இப்ராஹிம்கிட்ட போயிட்டு, சார் நான் சென்னையில் போய் முயற்சி பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் இப்படி சொன்ன உடனே தான் இப்ராஹிம்க்கு வந்து இவரோட மைண்ட் செட் என்னன்னு தெரியுது. அவருக்கும் வந்து சினிமா எடுக்கணுங்கிற ஆசை இருக்குது, ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு பணம் அவர் கையில் இல்லை. அதனால தான் இப்படி தள்ளி போட்டுகிட்டே வர்றாரு. பட் டி ராஜேந்தர் இப்படி சொன்னோடனே அவர் என்ன சொல்கிறாரு, விட்டா இவர் கை விட்டு போயிடுவாருன்னு தெரியுது. உடனே இந்த படம் எடுக்கிறதுக்கு உனக்கு எவ்வளோ பட்ஜெட் அப்படிங்கிறாரு. பத்து லட்ச ரூபாய் வேணும் அப்படிங்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பத்து லட்ச ரூபா.
சரி, இந்த ஆரம்ப கட்ட வேலையெல்லாம் செய்கிறதுக்கு உனக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்குறாரு. ஒரு மூவாயிரம் ரூபாய் கொடுங்க, போய் அந்த வேலையெல்லாம் முதல்ல ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிறாரு. மூவாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிட்டு சென்னையில் வந்து ஆரம்ப கட்ட வேலைகளெல்லாம் பண்ணுறாரு. இப்படி தான் ஒருதலை ராகம் படம் துவங்குது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த இப்ராஹிம்க்கு எப்பப்போ பணம் கிடைக்குதோ அப்பப்போ ஷூட்டிங் வச்சுருக்காங்க. ஷூட்டிங் வந்து ரெகுலராக நடக்கிறது இல்லை. பணம் கிடைக்கும் போதெல்லாம் ஷூட் எடுக்கிறாங்க. பணம் இல்லை அப்படின்னா ஷூட்டிங்கை நிறுத்திடுறாங்க. படத்தில் பாடல்கள், இசை, வசனம், டைரக்ஷன் எல்லாத்தையுமே வந்து டி ராஜேந்தர் பண்ணுறாரு. ஆனால் என்ன ரீசன் தெரில, டைட்டிலில் பார்த்தீங்கன்னா தயாரிப்பு டைரக்ஷன் இஎம் இப்ராஹிம்னு வருது. இந்த படத்தை வந்து இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் ரா ராபர்ட் ராஜசேகர் டைரக்ட் பண்ணியிருந்தாவும் ஒரு பேச்சு அடிப்படுது. டி ராஜேந்தருக்கு சரியான கோபம். நம்ம இவ்வளோ உழைச்சிருக்கோம், நம்ம பேர் வந்து டைட்டிலில் வர்றையே, அவர் பேர் வருதே அப்படின்ட்டு என்ன பண்ணாரு, பேட்டியெல்லாம் கொடுக்குறாரு. இந்த படத்தை தான் தான் டைரக்ட் பண்ணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த படத்தில் நடித்த சங்கர், ரூபா, ரவீந்தர் இவங்ககிட்டலாம் வந்து கேட்கும்போது அவங்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, படத்தில் எப்படி நடிக்கணும்னு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது ராஜேந்தர் தான் அப்படின்னு அவங்களும் பேட்டி கொடுக்குறாங்க. ஆனால் என்ன ரீசன், என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியல, இப்படி டைட்டில் வருது. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, அந்த படத்துக்கு ரீ ரெக்கார்டிங் பண்ண மாட்டேன்றாரு. அந்த படத்துக்கு பின்னணி இசையமைத்தது வந்து திரு ஏ ஏ ராஜ். அந்த படம் எடுத்துட்டு ரஷ் போட்டு பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அப்போ மட்டும்தான் டி ராஜேந்தர் ஒருதலை ராகம் படத்தை பார்த்துருக்காரு. எப்போ நம்ம இவ்வளோ உழைச்சி நம்ம உழைப்பு வெளியே தெரியாம போச்சோ, இந்த படத்தை நம்ம பார்க்கக்கூடாது, இனிமேல் நான் இந்த படத்தை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சபதம் பண்ணுறாரு. அவர் எடுத்த முதல் படம், அந்த முதல் படத்தை அவர் வந்து ஒரு தடவை தான் பார்த்துருக்காரு, அதுக்கப்புறம் பார்க்கல. அந்த படத்தை வந்து தமிழ்நாடே கொண்டாடின ஒரு படம். ஒவ்வொருத்தரும் குறைஞ்சது முப்பது தடவை நாற்பது தடவை பார்த்த படம். ஆனால் அந்த படத்தை எடுத்த டைரக்டர் ஒரு தடவை தான் பார்த்துருக்காரு. இது மட்டும் இல்லை, ஒருதலை ராகம் படமும் டி ராஜேந்தரும் சந்தித்த சவால்கள் வந்து நிறைய இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நாளைய பதிவில் பார்க்கலாம்.